இது saraswati தேவி பற்றின கதை. ஒரு தடவை brahma வந்து மூ உலகங்களையும் க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்டில் அவர் இருக்கிறார். அந்த டைமில் அவர் மைண்ட் ரொம்ப காமாக இருக்கையில் உதிச்சவங்க தான் saraswati தேவி. saraswati தேவியை பார்த்த உடனேயே brahma வந்து அவர் க்ரியேட் பண்ண ஒரு க்ரியேஷன் மேலேயே அவருக்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈர்ப்பு வருது. அப்போ he is just unable to control himself and he gets distracted. அவர் வந்து he's he's getting attracted towards her. அவ பின்னாடியே போயிட்டே இருக்கார். அப்போ saraswati தேவிக்கு வந்து எப்படி இவரோட ஃபிக்ஸ்ட் ஸ்டேர்லேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா brahma அவங்களையே பார்த்துட்டே இருக்கார். அப்போ saraswatiக்கு வந்து ரொம்ப ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா லெஃப்ட் சைடுக்கு மூவ் பண்ணுறாங்க. உடனே brahmaவுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஃபேஸ் வருது. வந்து அக அப்படியே பார்க்குறாங்க saraswatiயை. நெக்ஸ்ட்டு saraswati ரைட் சைடுக்கு மூவ் பண்ணால் உடனே ரைட்டில் ஒரு ஃபேஸ் வருது. ரைட் சைடில் யும் ஃபிக்ஸ்டாக பார்த்துட்டே இருக்காங்க saraswatiயை brahma. உடனே saraswati தேவிக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி நான் மேலே எழும்புறேன் அப்படின்ட்டு அப்படியே மேலே she raises herself upwards. அப்போ ஃபிஃப்த்தாக ஒரு ஹெட்டு brahma மேலே அந்த நாலு தலைங்களுக்கு மேலே வந்து உதிக்குது. அப்போ saraswatiக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சிவன் கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க. இங்கே பாருங்க lord shiva, இந்த மாதிரி அவர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, how do I escape from his fixed stare அப்படின்னா உடனே சிவன் சொல்கிறார், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சிவன் வந்து என்ன முடிவு பண்ணுறாருன்னா, brahmaவுக்கு இன்றைக்கி ஒரு லெசன் டீச் பண்ணணும், ஏன்னா வந்து அவர் அவரோட பொசிஷனே மறந்துட்டு நடந்துக்கிறாரு அப்படின்னு. உடனே சிவன் போய் அவரோட ட்ரைடண்ட்டை யூஸ் பண்ணி brahmaவோட அஞ்சாவது தலையை வெட்டி எடுத்துடுறாரு. அப்போ brahma வந்து தப்பான ஒரு இது பார்வையிலேருந்து வெளியில் வர்றாரு. அவர் வெளியில் வந்து அவரோட மிஸ்டேக்ஸை ரியலைஸ் பண்ணுறாரு. ரியலைஸ் பண்ண உடனே அவர் வந்து saraswati தேவி கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு வந்து வேதங்களை சொல்லிக் கொடு அப்படிங்கிறாரு. அப்போ saraswati வந்து வேதங்களை எல்லாம் அவருக்கு சொல்லித்தர்றாங்க. சொல்லி கொடுத்த உடனே brahma வந்து அதை கற்றுக்கிட்டு saraswati தேவியே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. saraswati தேவியும் brahmaவும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் saraswati தேவி அண்ட் brahma பற்றின கதை. And together they created Prajapatis, Dakshas and all. And அவங்க கிட்ட இருந்து தான் ஹியூமன் ரேஸே இவால்வ் ஆச்சு. So this is the story of Saraswati Devi and Brahma.